Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமனாரோட இறந்த திதி. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். நைட்டு படுக்கிறப்பவே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீட் பண்ணிவிட்டு ஹாலு கிச்சன் எல்லாத்தையும் பெருக்கிட்டு படுத்துட்டேன். மார்னிங் எந்திரிச்சி ஃபுல்லாக மாப் போட்டு ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து சமையல் பண்ணணும். ஸோ என் பையனுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. ஸோ அவனுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும், அப்புறம் டிஃபன் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் திரும்ப வந்து அடுப்பை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணிகிட்ருக்கேன். முடிச்சிட்டேன் இப்போ சமையல்லாம். அதுக்கப்புறம் இந்த 15 டேஸ் பார்த்திங்கன்னா இறந்து போன முன்னோர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி எங்கள் மாமனார் திதினால அவருக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாமே நல்லபடியாக பண்ணியாச்சு. தானம் கொடுக்கறது வந்து அரிசி, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் வெல்லம், வாழைக்காய், வெத்தலைப்பாக்கு, அப்புறம் வந்து பைசா, இதை வச்சு தானம் கொடுப்போம். ஒவ்வொருத்தவங்க இறந்த திதி வரப்பவும் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. நல்லபடியாக முடிஞ்சுது. சமையல் பண்ணி காக்காய்க்கும் போட்டாச்சு. நான் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். இப்போ எனக்கு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் வந்து கேட்ரிங் வந்து பண்ணலைன்னு சொல்ல முடியாது. என்ன ரீசன்னா நான் முக்கால்வாசி யாருடைய ஆர்டரும் எடுத்துக்கல. ஆனால் ஒரே ஒருத்தவங்க மட்டும் வயசானவங்க, அவங்க ரொம்ப ரிக்வஸ்ட்டாக எனக்கு வேணுமா, நீ செஞ்சு கொடுக்கலன்னா எனக்கு கஷ்டம், நான் வந்து ஃபுட்டு போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னதுனால சரி அவங்களுக்கு பண்ணினேன். மார்னிங் என் பையனுக்கு டிஃபன் பண்ணுறப்பவே அவங்களுக்கு வந்து வெங்காய சாம்பார் பண்ணினேன். ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு டேஸ்டெல்லாம் பார்க்கல. மற்ற நாள்னால் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்ப்பேன். இன்றைக்கி அதெல்லாம் டேஸ்ட் பார்க்கல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு என் பையனும் சாப்பிட்டுட்டான். அப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் சேர்க்கக்கூடாது நாங்கள். ஸோ அதனால தான் வந்து கேட்ரிங் வந்து நான் மோஸ்ட் ஆஃப் இன்றைக்கி ஒத்துக்கல. ஸோ வாங்க நான் வந்து பேக் கேமராவில் என்ன பண்ணிகிட்ருக்கேன், பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்காக வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஆயிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மோர், இது பாசிப்பருப்பு பாயசங்க, அது பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வாழைக்காய் பொரியல். குக்கரில் வந்து ரைஸ் இருக்குது. இது வந்து எலுமிச்சைப்பழ ரசம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்புங்க. ஸோ அதான் இந்த தேங்காய் மூடி ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோப்பு செய்கிறப்போ இந்த சார்கோல் சோப் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து இதை வந்து எரிய வச்சுட்டு நல்லா கறியாக இது பண்ணி பொடி பண்ணி சார்கோல் சோப் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இதை சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் இது இங்கே இருக்குது, அது மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பருப்பு, இதுதான் பண்ணியாச்சு. இது வந்து வடைக்கு அரைச்சி வச்ச மாவு. நான் சாப்பிட்றப்ப சூடாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் சொன்னேன் பார்த்திங்களா, அவங்க வந்து டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஐட்டமும் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து அப்படியே பேக் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து 11:30க்கு வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து சப்பாத்தி பண்ணணும். கிச்சன் வந்து அப்படியே தான் இருக்குது, நீட் பண்ணணுங்க. இல்லை பாருங்கள், சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இவங்களுக்கு சப்பாத்தி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அதுதான் இப்போ ஒரு வேலை. மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஓவராலாக கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நான் கொஞ்ச நேரத்தில் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மணி பார்த்திங்கன்னா இப்போது 11 o'clock ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1-2 பேர் வந்து ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அது வந்து அதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஏன் போடலை இவ்வளோ நாளாக அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு 6 மாதமாக வீடியோவே போடல. அதுக்கப்புறம் சரி இப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வீடியோஸ் வந்து சும்மா போட்டுட்ருக்கேன். என்ன ஆகுதுன்னு தெரில. அதை என்ன ரீசன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த புரட்டாசி மாதத்தில் இறந்து போன முன்னோர்களுக்கு வந்து நம்ம தவறாமல் அவங்க திதியில் வந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த ப்ரொசீஜரெல்லாம் கரெக்டாக பண்ணோன்னா நம்ம குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம சந்ததிகள் அவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க இறந்து போன முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருந்தாலே நம்ம எப்போவுமே வந்து சூப்பராக இருப்போம். அதுக்கப்புறம் 3 விஷயம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு குல தெய்வம், இஷ்ட தெய்வம், முன்னோர்கள். இவங்க 3 பேரோட பிளெஸ்ஸிங்கும் இருந்தால் தான் ஒருத்தவங்க வந்து யாராக இருந்தாலும் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ இதில் யாராவது ஒருத்தவங்க பிளெஸ்ஸிங் இல்லைனாலும் அந்தளவுக்கு நம்ம வந்து நல்லா இருக்க மாட்டோம். ஸோ வந்து அதனால தான் இறந்து போன முன்னோர்களை விட்டு கொடுக்காம கரெக்டாக அந்த திதியில் வந்து நம்ம வந்து பண்ணணும்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த மாதிரி பண்ணுறப்போ அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இப்போ காலங்காலமாக பண்ணிட்டு வரோம் இல்லையா? ஸோ எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா அந்த மாதிரி சொல்லி கொடுத்ததை நான் ஃபாலோ பண்ணுறேன். எல்லாம் சமைச்சு காக்காய்க்கு வைக்கிறப்போ டக்குன்னு வந்து காக்கா வந்து சாப்பாடு எடுத்துக்கிச்சு. அது எடுத்ததுமே ஒரு சந்தோஷம்தான். ஸோ வந்து நம்ம யாருக்காக பண்ணினோமோ அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை ஃப்ரெண்ட்ஸ்.